அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ஒவ்வொரு நாளும் சுபஹ் தொழுகையில நாம் ஒவ்வொரு சூறாக்களை முழுமையாக கேட்டு பயன்பெறுகிறோம். அந்த வகையில் சுபுஹ் தொழுகையில் ஓதப்படும் சூறாக்களில் மிக முக்கியமான சூறாவான சூரத்துல் ஹாக்கா, அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா என்று தொடங்கக்கூடிய அந்த சூறாவை நாம் ஓதுகிற போது மனதில் ஏதோ ஒரு உதிப்பு, ஒரு குறுகுறுப்பு ஏற்படுகிறது. ஹஸரத், அந்த சூறாவை பற்றி தாங்கள் சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சுபு தொழுகைக்கு பிறகு அதை பற்றி உண்டான சிறப்பை சொல்லுங்களேன் என்று நம்முடைய மஹல்லாவாசிகள் அந்த சூறாவை ஓதி கேட்கிற போதெல்லாம் இப்படி நம்ம இடத்தில் சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக ஒரு நாள் நாம் சொல்வோம் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு அந்த சூரத்துல் ஹாக்காவை பற்றி உண்டான சிறப்பு. சூரத்துல் ஹாக்காவிலே அல்லாஹு தஆலா அல்லாஹ்விற்கு வழிபடாத, அல்லாஹ்விற்கு என்றைக்குமே மாறு செய்யக்கூடிய சமூது கூட்டத்தினர், ஆது கூட்டத்தினர் ஆகிய இரு கூட்டத்தினரினுடைய சம்பவங்களை அல்லாஹு தஆலா அந்த வரலாற்றிலே, அந்த குர்ஆனுடைய சூறாவிலே சொல்லி காட்டுகிறார். அதைத் தொடர்ந்து இந்த உலகிலே நடித்து கொண்டு வாழ்பவர்கள், அதுபோல இந்த உலகிலே அல்லாஹ்விற்கு நல்லது செய்வது போல் வாழக்கூடியவர்கள், இவர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா அந்த சூறாவில சொல்லி காட்டுகிறார். அதுபோல மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நாளை மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். யாரினுடைய வலது கையில் அவர்களுடைய அமல்களுடைய ஏடை கொடுக்கப்படுகிறதோ அவர்களுக்கு தான் சொர்க்கம். யாரினுடைய இடது கையில் அவர்களுடைய அமல்களுடைய ஏடுகளை கொடுக்கப்படுகிறதோ அவர்களுக்கு நரகம். அந்த நிகழ்வு எப்படி இருக்கும் என்று பிரம்மாண்டமாக அல்லாஹ் தஆலா அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறார். அதைத் தொடர்ந்து நமக்கு அல்லாஹு தஆலாவின் மூலம் அனுப்பப்பட்ட இறுதி தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று தெரியுமா? அவர்கள் சாதாரணமான மனிதர் என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்களா? அவர்கள் அப்படியான சாதாரணமான மனிதர் அல்ல. மனித இனத்தில் கட்டுப்பட்டவர்கள் தான். ஆனால் மனித இனத்திலேயே ஆக உயர்ந்த அந்தஸ்தில் படைக்கப்பட்டவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி அல்லாஹு தஆலா அப்படியே இறுதி தூதரை பற்றி சொல்லி காட்டிவிட்டு கடைசி அந்த சூராவினுடைய இறுதியில குர்ஆனை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அதைத் தொடர்ந்து குர்ஆனை மனனம் செய்தவர்கள், குர்ஆனை விளங்கியவர்கள், குர்ஆனின்படி அமல் செய்பவர்கள், இவர்களுக்கு எப்படி குர்ஆனை நாம் கண்ணியம் செய்கிறோமோ அதுபோல் அவர்களையும் கண்ணியம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ அவர்கள் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் என்பது போன்ற அந்த விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு, குர்ஆன் தான் உங்களுக்கு சத்திய வார்த்தையாக இருக்கிறது, அதை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்படியான ஒரு 7 விஷயங்களை அல்லாஹ் தஆலா அமைத்து சொல்லி காட்டுகிற போது அந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா இடைப்பகுதியாக இந்த விஷயத்தை அழுத்தமாக சொல்லி காட்டுகிறார். அதை குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த அளவிற்கு இந்த விஷயத்தை அழுத்தமாக சொல்வதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஃமின்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த ஈமான் கொண்ட முஃமின்கள் எப்படியாவது ஒரு நாள் சொர்க்கத்தை அடையத்தான் போகிறார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கடுகளவு ஈமானுடைய அந்த ஒரு கண்ணியத்தின் காரணமாக இறுதியில் அவர்கள் சுவனத்தை தான் அடைய போகிறார்கள். ஆனால் அந்த சுவனத்தை அடையக்கூடிய முஃமின்களாகிய நமக்கு அல்லாஹு தஆலா ஒரு படிப்பினையாக ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார். முஃமின்கள் என்றால் அவர்கள் கண்ணியமானவர்களாக, என்றைக்குமே மரியாதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய கண்ணியத்தை என்றைக்குமே அவர்கள் இழந்துவிடக்கூடாது. அது இந்த இம்மையிலும் சரி, நாளை மறுமையிலும் சரி. நாளை மறுமையில் எல்லாருடைய முன்னிலையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவர்களுடைய அமல்களுடைய ஏடுகளை கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்படுகிற போது வலது கையில் கொடுக்கப்பட்டவர்கள் கண்ணியம் செய்யப்படுவார்கள், இடது கையில் கொடுக்கப்பட்டவர்கள் இழிவு செய்யப்படுவார்கள்.
அந்த இழிவு கூட முஃமின்களுக்கு நடக்கக்கூடாது என்கின்ற ஒரு அழுத்தமான ஒரு கருத்தில் அல்லாஹு தஆலா அந்த நிகழ்வை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அல்லாஹு தஆலா அர்ஷ் என்கின்ற சிம்மாசனத்தில் பிரம்மாண்டமாக இருப்பார். அல்லாஹுவை சுற்றி மலக்குமார்கள் இருப்பார்கள். மக்கள் எல்லாம் இந்த உலகில் படைக்கப்பட்டவர்கள் அனைவருமே அப்படியே கூடியிருப்பார்கள். உலகம் தொடங்கிய நாள் முதல் உலகம் அழிந்த நாள் வரை எல்லா மனிதர்களும் அங்கு கூடியிருப்பார்கள். எல்லா தரப்பு மக்களும் இருப்பார்கள். அவர்களுடைய முன்னிலையிலே அல்லாஹு தஆலா சுவனத்தில் நுழையக்கூடிய வலதுகரத்தில் அவருடைய அமல்களுடைய அமல்களை கொடுக்கப்படக்கூடிய மனிதர்களை அழைத்து அல்லாஹு தஆலா மலக்குமார்களின் மூலமாக அவருடைய வலது கையில் அல்லாஹு தஆலா அமல்களுடைய ஏடுகளை அல்லாஹு தஆலா கொடுப்பார். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் வலது கையில் நம்முடைய அமல்களுடைய ஏடுகளை பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவாராக. நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷ் என்கின்ற சிம்மாசனத்திற்கு கீழ் அனைவருமே அப்படியே நிற்கின்ற போது வலது கையில் கொடுக்கப்படக்கூடியவர்கள் வலது உரத்தில் இருப்பார்கள், இடது கையில் கொடுக்கப்படக்கூடியவர்கள் இடது உரத்தில் இருப்பார்கள். வலது கையில் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிற போது, فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ. வலது கையில் கொடுக்கப்படக்கூடியவர்கள், அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு வலது கையில் இந்த அமல்களுடைய ஏடுகளை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டானே என்று ஹாஉம் இக்ரஊ கிதாபியா என்று சொல்லி சந்தோஷப்படுவார்கள். இன்னி வனந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, இன்றைக்கு தான் அல்லாஹ்வினுடைய அந்த கேள்வி கணக்கு விசாரணத்தை நான் சந்திக்க இருக்கிறேன் என்றெல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டு இருப்பார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லடியார்களுக்கு என்ன செய்வான் தெரியுமா? அழகான ஒளிமயமான வசந்த காலத்தை அல்லாஹ் தஆலா காட்டுவார். ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, திருப்தியான ஒரு வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எங்களை ஈடுபடுத்தி விட்டான். ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயர்ந்த ஜன்னத்துல் ஆலியா என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நாங்கெல்லாம் இருக்கிறோம் என்று சந்தோஷப்படுவார்கள். குதூபுஹா தானியா, அந்த உயர்ந்த ஜன்னத்துல் ஆலியாவுடைய சொர்க்கத்தினுடைய ஒவ்வொரு அமைப்புகளும் அவ்வளவு ரசிக்கத்தக்கதாக இருக்கும். இந்த உலகில் இதுவரையிலும் எந்த கண்களாலும் கண்டிராத, எந்த காதுகளாலும் கேட்டிராத, எந்த உள்ளங்களாலும் உணரப்படாத அப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு காட்டுவான். காட்டிவிட்ட பிறகு மலக்குமார்கள் மூலமாக அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லுவான், குலு, சாப்பிடுங்கள், வஷ்ரபு, குடியுங்கள், ஹனீஆ பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, உலகத்தினுடைய அழியக்கூடிய அந்த நாட்களிலே நீங்கள் செய்த அமல்கள் எல்லாம் இப்போது உங்களுடைய கண் முன்பாக வரும். அந்த ஒன்றின் பலன்தான் இன்றைக்கு நீங்கள் இனிமையாக சாப்பிடுகிறீர்கள், இனிமையாக குடிக்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா வலது கையில் அமல்களுடைய ஏடுகளை கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹ் தஆலா சிறப்பித்து கூறுகிறார். அதன் பிறகுதான் முக்கியமான நிகழ்வு. وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ. இடது கையில் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம், யா அல்லாஹ், எங்களுக்கு ஏன் இடது கையில் நீ கொடுத்து விட்டாய், நாங்கள் என்ன அப்படி தப்பு செஞ்சோம் என்று தாங்கள் செய்த அந்த தவறை கூட அவர்கள் நினைத்து பார்ப்பதற்கு கூட முன் வராமல், அந்த பாவங்களை கொஞ்சம் நினைத்து வருந்தி கூட அவர்கள் முன் வராமல், ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, யா அல்லாஹ், எங்களுக்கு இடது கையில் நீ கொடுத்து விட்டாய் யா அல்லாஹ், வலம் அத்ரி மா ஹிசாபியா, எங்களுடைய கேள்வி கணக்கு எப்படி ஆகும் என்று எங்களுக்கு தெரியவில்லையே யா அல்லாஹ், யா லைத்தஹா கானத்தில் காதியா, இப்படியாக ஆகிவிட்டதே எங்களுடைய தீர்ப்பு, கை செய்தப்படக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஆகிவிட்டதே. மா அக்னா அன்னி மாலியா, நாங்கள் சம்பாதித்த பொருள் செல்வங்கள் எல்லாம் இன்றைக்கு எதுவுமே எங்களுக்கு எந்த ஒரு பலனும் தரவில்லையே. ஹலக அன்னி சுல்தானியா, நாங்கள் வாழ்ந்த அந்த விஷயத்தை எங்களுக்கே அழிவை தேடி தந்துவிட்டதே அல்லாஹ் என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்ற போது இடது கையில் அவர்களுடைய ஏடுகளை வாங்கியவர்கள் இப்படி புலம்பிக் கொண்டு இருக்கிற போது அல்லாஹ் மலக்குமார்களின் மூலமாக சொல்லி தருவான், ஹுதூஹு ஃபகுல்லு, இவர்களை பிடியுங்கள், ஓடி போயிடுவாங்க, பிடியுங்க, ஃபகுல்லு, சங்கிலி இடுங்கள், சும்மல் ஜஹீம சல்லு, ஜஹீம் என்ற நரகத்தில் நுழைத்து விடுங்கள், சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் ஃபஸ்லுகு, 70 முழங்கள் நீளமாக கொண்ட அந்த ஜஹீம் என்ற நரகத்தில் இவர்களை நுழைத்து விடுங்கள். இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம்.
அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாதவர்களுக்கும் இதைவிட மேலானதாக அவர்களுக்கு கடுமையாக தண்டிக்கப்படும். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் இடது கையில் அமல்களுடைய ஏடுகளை வாங்குகிற போது அவருடைய நிலை இப்படித்தான் இருக்கும். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஏழைகளுக்கு உணவளிக்காமல், விருந்து நீங்கள் கொடுக்காமல், விருந்து கொடுப்பவர்களையும் தடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்து கொண்டு இருக்காதீர்கள். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன் ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுனா ஹமீம் வலா தஆமுன் இல்லா மின் கிஸ்லீன். அவர்களுக்கெல்லாம் நாளை மறுமையிலே நரகத்திலே சீல்சலம் மிகுந்த அந்த உணவுகளைத்தான் தட்டுகளில் வைத்து அவர்களுக்கு கொண்டு வந்து தரப்படும். இதுதான் நீ சேமித்து வைத்த உணவு, ஏழைகளுக்கு கொடுக்காம இந்த நீனே சாப்பிடு சாப்பிடு. எவ்வளவு காசு பணங்களை சேர்த்து வச்சோமோ யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நமக்கு மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினச்சி எதெல்லாம் சேர்த்து வச்சோமோ அதெல்லாம் இந்தா சாப்பிடு, சீல் சலங்களாக உனக்கு முன்னால் வந்து விட்டது, நீ தான் அதை சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா ஃபலா உக்ஸிமு பிமா துப்சிரூன் வமா லா துப்சிரூன். இதைத்தான் நம்ம உலகத்தில் நல்லறிஞர்கள் மூலமாக உங்களுக்கு சொல்லி தந்தோம், அதெல்லாம் நீங்கள் உணர்ந்தீங்களா? இன்றைக்கு நீங்கள் அனுபவியுங்கள். உங்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல் யார் தெரியுமா? இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். கண்ணியமான மனிதர், அழகான ஒரு சொல்லை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். வமா ஹுவ பிகௌலி ஷாஇர். அவர் கவிஞர் அல்ல. அப்படியே வார்த்தைகளை ஜாலங்களை அப்படியே மதிமயக்குமாறு வார்த்தைகளால் கவர்ந்து இழுக்கக்கூடிய கவிஞர் கிடையாது அவர். அவர் என்ன நினைச்சீங்க? கலீலம் மா துக்மினு, அல்லாஹ் நாடிய குறைந்த நபர்கள் மட்டும்தான் அவர்களை ஈமான் கொள்வார்கள். வமா ஹுவ பிகௌலி காஹின், மாய வித்தையை காட்டக்கூடிய மனிதனுடைய சொல்லல்ல இந்த குர்ஆன். அந்த கண்ணியமான மனிதர் சொன்ன வார்த்தை அல்லாஹ்வினுடைய வார்த்தை. தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கப்பெற்ற குர்ஆன் தான் இது. ஆனால் நீங்க இது ஒரு கவிஞனுடைய சொல்லோ, வார்த்தை ஜாலங்களை அள்ளி தெரிக்கக்கூடிய ஒரு கவிஞனுடைய சொல்லாக நீங்க இதை நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஜோசியக்காரனுடைய சொல்லும் கிடையாது இது, மாயவித்தை காட்டக்கூடிய சொல்லும் கிடையாது. இந்த சொல்லுக்கென்று ஒரு மகத்துவம் உண்டு, அந்த மகத்துவத்தை புரிந்து நீங்கள் செயல்படுங்கள் என்று சொல்லிவிட்டு, வலவு தகவ்வல அலைனா பஅதல் சில மனிதர்கள் சொல்லக்கூடிய பொய்யான அந்த வார்த்தைகளை போல் இந்த குர்ஆனை நீங்கள் நினைத்து விடாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு, இன்னஹு லஹக்குல் யகீன் வ இன்னா லனஅலமு அன்ன மின்கும் முகத்திபீன் வ இன்னஹு லஹஸ்ரத்துன் அலல் காஃபிரீன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அப்படியே அந்த சூறாவை கொண்டு வந்து ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம், மகத்தான அல்லாஹ்வை நீங்கள் எப்போதும் துதித்து கொண்டு இருங்கள். அல்லாஹ் மட்டும்தான் உங்களை இந்த இம்மையிலும் நாளை மறுமையிலும் காப்பாற்றுவான். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் நீங்கள் கடைக்கண் பார்வையில் செலுத்தக்கூடிய ஒரு மனிதனுடைய செயலை பற்றி, ஒரு மனிதனுடைய சொல்லை பற்றி கடைக்கண் பார்வையில் செலுத்தக்கூடிய அந்த பார்வையை கூட அல்லாஹ் தஆலா அறிந்து கொள்வான். அதனால நீங்க கடைக்கண் பார்வையில தானே அவனை இழிவுபடுத்துறோம், கடைக்கண் பார்வையில தானே அவனை பத்தி சொல்றோம், ஏ பாத்தியா அவன் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அந்த பார்வையை கூட அல்லாஹ் பார்த்து கொள்வான். அதனால் அல்லாஹினுடைய பார்வையில் விட்டும் நீங்கள் என்றுமே தப்பிவிட முடியாது, அது யாராக இருந்தாலும் சரி. ஆகவே நீங்கள் உங்களுடைய கைகளில வலது கையில் கொடுக்கப்படக்கூடிய நன்மக்களாக நீங்கள் ஆகுவதற்கு முயற்சியுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த சூறாவை முடிக்கின்றான் என்பதாக திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ் இந்த சூறாவில் எதை நமக்கு சொல்லி தந்தானோ அதன்படி நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவான்.